குறும்பா.
Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம புது வீட்டோட ஃபஸ்ட்டு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி மங்களகரமாக பங்குனி உத்திரம் அன்னைக்கு நம்மளோட vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஸ்கூல் தன்வாக்கு இருக்குது. அதனால் தன்வாவை மார்னிங் கிளப்பி விடணும், குக்கிங்லாம் முடிக்கணும். அது இல்லாமல் கொஞ்சம் ஒர்க் அதிகமாகவே இருக்குது. என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பாருங்கள். மார்னிங் எந்திரிச்ச உடனே கோலம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இங்கே நின்றுட்டு பார்த்துட்ருப்பேன். ஏன்னா இந்த ஏரியா வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா. அதனால் கொஞ்சம் வெளியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது. இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இப்போது நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு கோலம் வந்து போட்டுட்டு நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பால் இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன், என்னாச்சுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. அம்மா கீரை கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கீரையை பாதி க்ளீன் பண்ணிட்டு மீதி அப்படியே போட்டுட்டு தன்வா போயிட்டாங்க. ஓகே, எங்கே போனாங்கன்னு தெரியல. ஓகே, இப்போ கிச்சனில் என்ன வேலை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாவு அரைக்கணும். மாவு அரைக்கிறதுக்கு வந்து தோல் உளுந்து அப்புறம் வந்து இட்லி அரிசி ஊற போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து எப்பயுமே வந்து நான் இன்னொன்று அடிஷ்னலாக ஏதாச்சும் ஊற போடுவேன். ஆப்பத்துக்கோ அடைக்கோ இல்லை மில்லட் தோசைக்கோ இல்லை குழி பணியாரத்துக்கோ போடுவேன். இன்றைக்கி வந்து குழி பணியாரத்துக்கு வந்து நான் போட்டிருக்கேன். அரிசி வந்து நான் என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற அரிசி வந்து எப்படியாச்சும் வந்து இருக்குது. அதை ஃபுல்லாக எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு தெரில. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பால் ரெடியாக இருக்குது. நம்ம காஃபி வந்து போட்டுட்டு அடுத்து நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம். எனக்கு காஃபி குடித்தா தான் கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஃபில்டர் காஃபி போட்டுக்கலாம். பக்கத்துலேயே வந்து தன்வாவுக்கு கஷாயம் போட்டு வச்சுருக்கேன். தன்வாவுக்கு கோல்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, சரி கஷாயம் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். நேற்று வந்து அம்மா ஊர்லேருந்து வந்துட்டு ஒரு சில திங்ஸ் வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதெல்லாம் என்ன திங்ஸ் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கண்டெய்னருக்கு நம்ம மாற்றி வச்சுருவோம். அம்மா வந்து உளுந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இது ஒரு 2 கிலோ கிட்டே இருக்கும். தோல் உளுந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்பயுமே நான் ரெகுலராக தோல் உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. வெள்ளை உளுந்து ரொம்ப ரேர் தான். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வத்தல். மாங்காய் வத்தல் பார்த்திங்கன்னா அம்மா எப்பயுமே எனக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த வத்த குழம்புலாம் நான் அடிக்கடி வைப்பேன் அப்படிங்கிறதுனால மாங்காய் வத்தல் ப்ராப்பராக கரெக்டான மெத்தடில் போட்டோன்னா இது வந்து ஒரு 2 வருஷம் கூட தாங்கும். இதையுமே 2 பேக்கெட் வச்சுருக்காங்க பாருங்கள். போன வருஷம் போட்டது இந்த வருஷம் போட்டதுன்னு சொல்லி 2ஆக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து வேர்க்கடலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பீனட் பட்டர் செய்யலாம், இல்லைனா நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுக்குறப்ப கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்தது இது கருவடகம். கருவடகம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மீன் குழம்பு வைக்கிறப்பெல்லாம் இது வந்து நம்ம யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து எனக்கு இப்போ கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 2 இயர்ஸாக வந்து மாமியார் வீட்டில் இருந்தப்போ அதெல்லாம் நான் யூஸ் பண்ணலை, இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதே போல் முட்டையும் வந்து ஒரு டசன் கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் நன்னாரி சர்பத் இந்த பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எனக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டால் என்னையை விட வந்து தன்வாக்கு தான் அதிகம்.
இப்போ நம்ம காஃபி போட்டுடலாம் வாங்க. டிகாஷன் ஊற்றிட்டு ஆஸ் யூஷுவல் எப்பயுமே எனக்கு ஸ்ட்ராங்கான காஃபி தான் தேவை. அதனால் ஸ்ட்ராங்கான காஃபி போட்டுட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து நம்ம மாவு வந்து ஆட்டிக்கலாம். நான் வீடெல்லாம் வந்து நேற்று நைட்டே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் க்ளீனிங் ஒர்க் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக சமையல் முடிச்சுட்டு நம்ம வந்து மாவு ஆட்டிட்டோம்னா ஒரு பாதி வேலை வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இன்றைக்கி நம்மளோட மாங்காய் வத்தலை வச்சு வந்து வத்த குழம்பு, அதோடு சேர்த்து தூதுவளை ரசம், கீரை கடையல், இதுதான் நம்ம செய்ய போகிறோம். ரெடி. ஆனால் இன்னொருத்தனை விட்டு நான் குடித்தேன்னா சண்டைக்கு வந்துடுவான். அதனால் அவனுக்கு பூஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சி. காஃபியும் பூஸ்ட்டையும் நாங்கள் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு சட்டுன்னு குடிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ மாவு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. சமையலும் வந்து பாதி முடிஞ்சிருச்சு. இப்போது தன்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் மாவு வாங்கியிருந்தேன். அதனால் தன்வாக்கு மினி இட்லி வந்து நான் ஊற்றி கொடுத்துருக்கேன். அதில் வந்து கொத்தமல்லி சட்னி, கொஞ்சோண்டு கீ வந்து வச்சு தன்வாவை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டாச்சு. ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து துணி காய வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா எனக்கு இந்த வீட்டில் வந்து ட்ரபுளே இல்லாத விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி காய வைக்கிறது தான். மழையில் நனைஞ்சிருமோன்னு ஒரு பயம் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். மழைக்காலமோ வெயில் காலமோ, அது வெயில் காலமாக இருந்தால் ரொம்ப நேரம் வெயிலில் கிடக்குதேன்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும். மழைக்காலமாக இருந்தால் அதே அப்படியே மாறி மழையில் நனைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்து எனக்கு பிரச்சனையே இல்லை. ஃபுல்லாக ஷெட்டு போட்டிருக்காங்க. அதனால் நான் இங்கேயே காய போட்டு ஃப்ரீயாக நான் இருப்பேன், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தன்வாக்கு மார்னிங் 8:15க்கே ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் எனக்கு வேலையெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா 8:45 கிட்ட தான் ஆகுது. அதுக்குள்ளே துணி துவைச்சி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் பூஜை ஒர்க் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்கணும். அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம் வாங்க. இந்த வீட்லேயும் பூஜை ரூம் அப்படிங்கிறது தனியாக நமக்கு இருக்குது. பட் வந்து அதை செக்ஷன் மாதிரி தான் பிரிச்சிருக்கோம். அங்கே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வாசல் படியில் எப்பயுமே லெமன் வைப்போம். வாரத்துக்கு ஒரு முறை வந்து நான் மாற்றுவேன். இன்றைக்கி நம்ம வந்து மாற்றிக்கலாம் ஃப்ரைடே போல். வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா இடமும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். ஆஸ் யூஷுவல் இது என்னோடய அப்பா, இது எங்கள் வீட்டுக்காரோட அப்பா. அவங்கள தெற்கு பக்கமாக வைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு. அடுத்து நம்மளோட ஆரி ஸ்டாண்டு, தன்வாவோட ஸ்டடி டேபிள், அப்புறம் வந்து லேப்டாப்பு, அப்புறம் என்னோடய டெய்லரிங் மிஷின், இதுதான் இங்கே எப்பயும் போல் வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் கழித்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த பூஜை செக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிச்சனுக்கு போயிடலாம். கருவேப்பிலை நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடி செய்யணும். எல்லாமே கண்டெய்னருக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் வாங்கிட்டு வந்த பருப்பு நல்லா புடச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கருவடகம், இது வந்து நான் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் டப்பாவில் தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, மாங்காய் வத்தல். மாங்காய் வத்தல் ரெண்டாக கொடுத்தாங்க இல்லையா, அதை தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் மாங்காய் வத்தல் தான் இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது, அதனால் பூச்சி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரித்து வைக்கிறது சேஃபு. அடுத்தது நான் உளுந்தும் ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இதெல்லாமே எடுத்து ஷெல்ஃபில் வச்சிடலாம். பக்கத்தில் வந்து இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுக்காக வந்து பிரசாதம் செய்ய தனியாக பவுல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அடுத்து வத்த குழம்பு செஞ்சு வச்சுருக்கேன். தூதுவளை ரசம், ரைஸ் வந்து நான் மத்தியானம் தான் வச்சுப்பேன், அதனால் தனியாக இருக்குது. கீரை கடைகள் வந்து தன்வா ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனாங்க, இங்கேயும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க, காலி ஆகிடுச்சி. நம்ம வேறு ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்து நம்ம கண்டெய்னர்ஸ்லாம் எடுத்து ஷெல்ஃபில் வந்து வச்சுக்கலாம். ஷெல்ஃபில் வச்சுட்டு நம்மளோட பிரசாதம் என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு வந்து சத்து மாவு வந்து சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச சத்து மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் அது ஒரு கப் ஃபுல்லாகவே வந்து கோதுமை மாவு போட்டாலும் ஓகே தான். இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஃப்ளேவருக்காக வந்து நான் ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஏலக்காய் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து நீங்கள் எசன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி ஏலக்காய் தூள் தான் சேர்க்குறேன். இதுலேயே நீங்கள் வாழைப்பழம் சேர்க்குறதுனா கூட சேர்க்கலாம், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. அதே போல் பார்த்திங்கன்னா பால் விட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட வந்து இன்னும் ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். பட் நான் வந்து இப்போது தண்ணி தான் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம வந்து சுகர் சேர்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுகலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், நல்லா இலகி வரும். நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணும்போது இலகி வரும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இதை வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சுட்டு நம்ம மற்ற வேலைகளாக என்னங்கிறத பார்ப்போம். பூஜை ரூமில் இன்னும் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி சாம்பிராணி வந்து நம்ம நல்லா உடச்சிக்கலாம். நல்லா கட்டியாக இருக்குது இந்த சாம்பிராணி. இதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இதோட பேர் என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. நார்மலாக வாங்குகிற சாம்பிராணி மாதிரி இல்லை, இது என் மாமியார் எனக்கு கொடுத்தது. அடுத்து வந்து குழிப்பணியார சட்டியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மிக்ஸு, அது வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து எண்ணெயில் அப்பம் மாதிரி போட்டாலும் போடலாம். நான் வந்து குழிப்பணியார சட்டியில் தான் வந்து நான் போட்டு எடுக்க போகிறேன். பக்கத்தில் அப்படியே தன்வாவுக்கும் எனக்கும் சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆஃப்டர்நூன் லன்ச் முடிச்சுட்டு அந்த தன்வா கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு எப்பயுமே வந்து ஒரு பாத்திரத்தில் சாதம் வச்சு அதை வடிகட்டி நான் எடுத்துப்பேன். பட் இன்றைக்கி வந்து டேரெக்டாகவே வச்சுட்டேன், லேட் ஆகிடுச்சி. இப்போது நம்மளோட அப்பமும் இல்லை குழிப்பணியாரமும் ரெடி ஆகிடுச்சி. இப்போது நம்ம குக்கர் விசில் அடிக்கிறதுக்குள்ளே பூஜையை நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். இன்றைக்கி முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்ற போகிறேன். அதனால் வெற்றிலை தீபமுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு நம்மளோட பிரசாதத்தையும் அங்கேயே நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம்.
இன்றைக்கி பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே முருகனுக்கு சிறந்தது இந்த வெற்றிலை தீபம். வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நம்ம கண்டிப்பாக வந்து என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக முருகன் நமக்கு கொடுப்பாரு. நம்பிக்கையோடு ஏற்றிட்டு நம்ம வேண்டுதலையும் நம்பிக்கையோடு அவர்கிட்ட கொடுக்கணும். இப்போது விளக்கு ஏற்றியாச்சு, நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். தூப தீபம் காமிச்சு முடிச்சுட்டு நமக்கு தெரிஞ்ச, சாரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஸ்லோகம், முருகன் பாடல் எல்லாமே பாடி என்னோடய பூஜையை வந்து நான் நிவர்த்தி பண்ணிக்கிட்டேன். இந்த வீட்டுக்குள்ளே நான் முதல் முறையாக நான் வந்தப்போ எனக்கு வந்து கிடைச்சது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பூஜை பொருட்களோ இல்லை சுவாமி படமோ வர்றதுக்கு முன்னாடி நம்ம மயிலிறகு தான் எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்த உடனே கிடச்சிச்சு. என் சென்டரில் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, என்னுடைய குலதெய்வம் கிட்ட இந்த மயிலிறகு வந்தப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. முருகனே வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. டைம் ஆகிடுச்சி. இப்போ லஞ்சு சாப்பிட்றலாம். சாதம் ரெடியாக இருக்குது, வத்த குழம்பு ரெடியாக இருக்குது, தூதுவளை ரசமும் ரெடியாக இருக்குது. ஆனால் சைட் டிஷ் தான் இல்லை. கீரை கடையில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எதாவது செய்யலான்னு பார்த்தேன், இப்போதைக்கு டைம் இல்லை. அதனால் அப்பளம் வச்சே நம்ம சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டேன். ஓகே, சாதம் வந்து போட்டுட்டு நம்ம குழம்பு ஊற்றிட்டு சாப்பிட போகலாம். தன்வா கூட சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா தன்வாவும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நானும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் நான் தனியாக சாப்பிட்றப்ப எனக்கு அவ்வளோவா சாப்பிட தோணாது. வேறு வழியே இல்லை, கொஞ்சம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் நான் சாப்பிடுவேன். ஓகே, சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தன்வா ஸ்கூலுக்கு கூப்பிட கிளம்பலாம். இதுக்கப்புறம் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அந்த சம்பவம் என்னென்னு பார்ட் 2லேருந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.